கன்னி ராசி கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி எடுத்துக்கிட்டிங்கனாவே புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியாக அமைஞ்சிருப்பாருன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் பார்க்கறதுக்குமே வசீகரமானவங்களா தெளிவான முகத்தோடு இருப்பீங்க. புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும், நிதானமானவங்களும் கூட. அதே மாதிரி நேரம் நிமிர்ந்து நம்ம முகத்தை மற்றவங்க முகத்தை பார்த்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. சில சொற்களில் பதில் சொல்லக்கூடியவங்களா இருந்தாலுமே மற்றவங்கள கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் உங்களுடைய பேச்சுங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால அதி புத்திசாலிகளாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். யார் என்ன பேசினாலும் அதை கூர்ந்து கவனிச்சு மூளையில ஒரு ஓரத்தில் பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க. எத்தனை வருஷம் கழிச்சாலும் அந்த பேசின வார்த்தையை ஞாபகம் வச்சு திகைக்க வைப்பாங்கன்னு சொல்லலாம். சின்ன விஷயம் தானே நம்ம அழைச்சிட்டு இருந்துடலாம். ஆனால் பேசுகிற வார்த்தைகளை வச்சே நம்ம மனசில் இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் என்னங்கிறத கண்டுபிடிக்கக்கூடியவங்களும் இந்த கன்னி ராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மற்றவங்களுக்கு இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கலைத்துறையில உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே தன்னுடைய சொந்த ராசியில உச்சடையக்கூடிய யோகத்தை பெறக்கூடியவராக இருப்பார். அதனால இந்த கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுடைய உதவி இல்லாமல் சுயமா வாழ்ந்து முன்னேறக்கூடியவங்களா தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம் உண்டுனாலுமே இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடும் மற்றவங்களை பாராட்டும்படி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே கடந்த சில காலமாவே கன்னி ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல அமர்ந்திருந்து பலவிதமான மனக்கஷ்டங்களையும் பண தட்டுப்பாடை பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்தியிருப்பார்னு சொல்லலாம். இனி சூரியனுடைய நிலை பத்தாம் வீட்டுல நுழைஞ்சிருக்கிறதால இழுபறியா இருந்துட்டு அந்த வேலை எல்லாமே நல்லபடியா முடியும். உங்களுடைய தந்தையோட உடல்நிலை சீராகும். தந்தை ரீதியாகவும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றம் ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எடுத்துக்கிட்டாலும் சாதகமா முடியும். மொத்தத்துல இந்த நேரம் செல்வாக்கு கூடி வரும் நேரம். வேலைக்கு விண்ணப்பிச்சு காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வர வாய்ப்பு இருக்குது. சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க, அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் அறிமுகமாவாங்க. அது மட்டும் இல்லை, புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குரு ரெண்டுல நிற்கிறதால உங்க செல்வாக்கு உயர்ந்து வரும். உங்க பேச்சுக்கு தனி மரியாதை கிடைக்கக்கூடிய நேரம் தான். குழந்தைகளோட வருங்காலத்தை பத்தி இது வரைக்குமே ரொம்பவே கவலைப்பட்டிருப்பீங்க. இனி உங்க குழந்தைகள் பொறுப்பா நடந்துக்க பார்ப்பாங்க. இனி நல்ல மாற்றம் உண்டு. கல்வி ரீதியா இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். இது வரைக்குமே நாளில் அமர்ந்திருந்த சனி பகவானால தாயோட உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பழைய கடனை நினைச்சு ரொம்பவுமே பயந்துருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது. சகோதர வகையில ஏற்பட்டிருந்த மனசாவு நீங்கி இனி நல்ல மாற்றம் உண்டுன்னாலுமே இனிமே தொடர்ந்து சகோதர வகையில கொஞ்சம் நிம்மதி இழக்கக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் கவனமா இருங்க.
தாய் மாமன் அத்தை வழியில கருத்து வேறுபாடு வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே புதன் சாதகமா இருந்தாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா எந்த செயல் எடுத்தாலும் ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தி இறுதியில வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். எங்கேயுமே உங்க கை தான் ஓங்கியிருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்க ஆலோசனையை ஏற்று நடக்க ஆரம்பிப்பாங்க. குழம்பி கொண்டிருந்த நீங்க தெள்ள தெளிவாக முடிவெடுக்க போறீங்க. இனி மதிப்பு மரியாதை கூடும். நண்பர்கள், உறவினர்கள் வீட்டு திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் மாதிரி இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்ல முன்ன நின்று நடத்த போறீங்க. செவ்வாயும் கேதுவும் ஐந்தில் நிற்கிறதால பிள்ளைகளால மகிழ்ச்சிங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். அதே மாதிரி உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில நேரம் இந்த சமயங்களில் கொஞ்சம் கோபம் அதிகமாக தான் வரும். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்தலைன்னா வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதுலேயுமே அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் பதவியை தக்க வைக்கணும்னா முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஞாபக சக்தியும் கூடி வரும்னு சொல்லலாம். அதுலேயுமே கன்னி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முதலீடு பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்க பாருங்க. சந்தை நிலவரத்தை தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மாற்றம் செஞ்சுக்கிறது நல்லது. கடையை விரிவுபடுத்துறது, அழகுபடுத்துறது இது எல்லாமே இந்த காலம் செய்ய போறீங்க. பங்குதாரர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு இணக்கமாக நடந்துக்க பார்ப்பாங்க. நிறைய புது திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த போறீங்க. அதுக்குமே பல வகையில் ஆதரவு கிடைக்கும்னு சொல்லலாம். வேலையாட்கள் உங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதால வேலையில ஒரு சின்ன சின்ன நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். அதே சமயம் சின்ன சின்ன அவமானங்களும் வரதான் செய்யும். வேலை சுமையும் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் யாரையும் பகச்சு கொள்ளாமல் இருக்க பாருங்க. நல்ல வாய்ப்பு கூடி வரக்கூடிய நேரம் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்க யதார்த்தமான நிறைய விஷயங்களால பலராலும் பாராட்டப்பட போறீங்கன்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. பல போராட்டங்களை கடந்து சாதிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோட கூடியிருக்கிறது கொஞ்சம் விரைய செலவு உண்டுன்னு சொல்லலாம். வீடு மாற்றம், இடம் மாற்றம் எதிர்பாராத விதத்துல வந்து போகும். கடன் சுமையுமே கொஞ்சம் உண்டு. கடமையை சரிவர செஞ்சாலே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உறவினரோட வகையில பகை உருவாம பாத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. தொழில் ரீதியா உங்க நேரம் தொழில் பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலகிறதா சொல்லுவாங்க. எதிர்மறை சிந்தனையை தவிர்க்க பாருங்க. எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். குரு உங்க ராசியை பார்க்கறாருனாலுமே ஜென்மத்துல கேது இருக்கிறதால எடுத்த எடுப்புல வெற்றி கிடைக்காது. எதையுமே போராடி நீங்க பெறுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இந்த மாதம் முழுவதுமே கும்ப ராசியில சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறதால உங்க ராசிக்கு விரையாதிபதி சூரியனும் ரோகாதிபதி சனியும் இந்த ரெண்டும் இணைக்கூடிய நேரம் ரோக நிவர்த்திக்கு பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. அதாவது ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். தொழில் போட்டி அதிகமானாலுமே எதை செஞ்சாலுமே யோசித்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஏன்னா இந்த நேரம் மற்றவங்களுக்கு நீங்க நன்மையா செஞ்சா கூட அது தீமையாக தான் தெரியும். வீண் பழி எல்லாமே சுமத்துவாங்க. அதனால கவனமா செயல்பட பாருங்க.
ஏற்ற இறக்கம் ரெண்டுமே உங்களுக்கு தொடரக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய பிற்பகுதி வாரங்களை பொறுத்த வரைக்குமே சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த சச்சரவு எல்லாமே நீங்கும். உங்களை சார்ந்திருந்தவங்களால ஏற்பட்டிருந்த வாக்குவாதம் கூட நல்ல முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். நிறைய இழப்புகளை ஈடுகட்ட போறீங்க. வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக அமைய போகுது. அதே மாதிரி நல்ல விலைக்கு உங்களுடைய நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் போகலேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே நல்ல விலைக்கு விற்பனையாகி அதிக லாபத்தை பெறப்போகுது. என்னைக்கோ வாங்கி போட்ட நிலம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல விலை போகும்னு சொல்லலாம். பெற்றோர் வழியில பிரச்சனைன்னு சுமூகமாக முடியும். முன்னோர் சொத்துக்களை முறையாக பங்கிட முடியலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே பல விஷயங்கள் சாதகம் தான். முடிவடையாத பல பிரச்சனைகள் கூட பஞ்சாயத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு. பழைய வாகனத்தை செலவு வைக்கிதுன்னு கருதுனவங்களுக்கு கூட இந்த நேரம் புதுசாக வாகனம் வாங்குறதுல ஆர்வம் காட்ட போறீங்கன்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் புதன் நீச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில நல்ல சம்பவம் நடக்க இருக்குதுன்னு சொல்லலாம். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் யோகம் செய்யணும்னா நீச்சம் பெறணுங்கிறது வலிமை இழக்க வேணுங்கிறது நியதி. அந்த அடிப்படையில இப்போ எதிர்பாராத நல்ல திருப்பம் வரப்போகுது. இருந்தாலும் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரம் மருத்துவ செலவுங்கிறது இல்லாம இருக்காது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும். போல போட்டிகள் இருந்தாலுமே வெற்றி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நேரம் தான். முக்கியஸ்தருடைய ஆதரவு கிடைக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் எந்த ஒரு இடர்பாடுமே இல்லை. உங்கள் முயற்சிக்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கன்னிராசி அன்றவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். புதன் பலமடைஞ்சிருக்கிற விதத்துல பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு பக்கபலமாக தான் இருக்கிறாரு. அதே நேரத்துல சுக்கிரன் உச்சத்துலையும் குரு பரிவர்த்தனையா நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். மிக முக்கியமா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கிறதுக்கு குடும்பத்துக்கு தேவையான முக்கிய மாற்றங்கள் நிகழக்கூடிய நேரம். வருமானம் அதிகரிக்கும். உங்க தோற்றத்துல கூட பல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப காலமாகவே நீங்க யோசிச்சு வந்த சுற்றுலா தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுயதொழில் தொடங்க விரும்பக்கூடியவங்களுக்கும் செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். சூரியன் ஆறாவது இடத்துல பயிற்சி ஆகிறதால ஆரோக்கியத்துல இனி அடுத்து வரக்கூடிய இரண்டு வார காலகட்டங்கள்ல நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிரிகளோட நிலையை பொறுத்தாலுமே உங்களை கண்டாலே அஞ்சு நடுங்குவாங்க. அதனால அவங்க வழியில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வெற்றி உங்களுக்கு தான். அரசு சம்பந்தப்பட்ட பணிகளை ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அலைச்சலுக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும். அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தன்னம்பிக்கை மட்டும் அதிகரிக்க பாருங்க. தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. வேலை தேடக்கூடியவங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழிலில் புதிய மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை ரீதியாகவும் இந்த நேரம் ஆதரவு உண்டு. வாழ்க்கை துணைக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் முழுமையா இருக்கும். உங்க வருமானம், முதலீடு, நகை இந்த மாதிரியான விஷயத்தை இந்த நேரம் புதிய முயற்சிக்காக நீங்க தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றம் தான். முயற்சி கொடுக்கறது மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைப்படும். அதே நேரத்துல ஆடம்பர செலவை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு செய்யாம இருக்கிறது நல்லது.
நண்பர்கள் வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நண்பர்கள் வகையில் ஏமாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். தொழிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் இந்த நேரத்தில் வேண்டாம். உத்தியோகம் தொழில கொஞ்சம் அலைச்சல், பணிச்சுமை அதிகமாக இருக்கும், ஓய்வுங்கிறது கிடைக்காது. அதே சமயம் வாகனம் ஓட்டுறப்ப கவனமாக இருக்கணும். ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முறையாக பராமரிக்க பாருங்க. விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் இந்த நேரம் கொஞ்சம் லேசான சறுக்கல் இருக்கும். பாடங்களை முழுமையாக படிக்க பாருங்க. கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படித்தாலே உங்களால் நல்ல மதிப்பெண் பெற முடியும்னு சொல்லலாம். குழந்தைகளோட உடல்நலன் கவனமாக இருக்கணும். கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமாக கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் தோல்வி சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதே மாதிரி கன்னி ராசி அன்பர்கள் ரெண்டு நேரமும் வீட்டில் மகாலட்சுமி தேவிக்கு தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.